தமிழுக்கு அமுதென்று பேர், அந்த தமிழ் இன்ப தமிழ் எங்கள் உயிருக்கு நேர். தமிழுக்கு நிலவென்று பேர், இன்ப தமிழ் எங்கள் சமூகத்தின் விளைவுக்கு நீர்.
வாதத்தினை வழங்க வருமாறு எதிரணியினுடைய ஆண் தலைவன் தஜீவனன் அவர்களை அன்புடன் அழைக்கின்றேன்.
உங்கள் அனைவருக்கும் என் வணக்கத்தோடு இனிய தைத்திருநாள் நல்வாழ்த்துக்களை தெரிவித்துக் கொள்வதிலே பெரும் மகிழ்ச்சி அடைகின்றேன். கனியிடையேறிய சுளையும் முற்றல் களையிடையேறிய சாறும் பனிமலரேறிய தேனும் காய்ச்சும் பாயிடையேறிய சுவையும் நனி பசுபொழியும் பாலும் தென்னை நல்கிய குளிரிள நீரும் இனியவை எனினும் என் உயிர் தமிழை இனிதென்பேன். சாகிலும் தமிழுக்காய் சாக வேண்டும், என் சாம்பலிலும் தமிழ் மணம் கமழ வேண்டும். என் அன்னை தமிழ் மொழிக்கு முதற்கண் வணக்கம். உடலை மண்ணுக்கும் உயிரை தமிழுக்கும் அளித்த என் தாயின் பாதங்களை பணிந்து நெற்றிக்கண் திறப்பினும் குற்றம் குற்றமே என உண்மையை ஊரறிய செய்ய வந்த நடுவரவரை பணிந்து தலைப்புக்குள் வருகிறேன். மாணவர் வளர்ச்சியில் பெரிதும் பங்கு வகிப்பது படிப்பா பண்பாடா என்றால் மூச்சிழுத்து நெஞ்சம் புடைக்க சொல்வேன் படிப்பே. படிப்பை மதித்து பண்ணறிந்த தலைமுறை இங்கு நிலைத்திருந்தால் இங்கு இந்த மேடையிலே மாணவ மனதில் படிப்பா பண்பாடா என்ற வாதம் எழுந்திருக்காது. பெற்ற தாயை மதிப்பது பண்பு, ஊருக்கே உவப்பது பண்பு, நாய்க்கு நன்றி பண்பு, காக்கைக்கு கூடுதல் பண்பு. இதை மாணவ மனதில் பதிப்பது படிப்பு. படிப்பற்ற பண்பொன்று உண்டென்றால் அது பழத்துக்குள் ஒளித்து வைத்த விதைதான். ஆனால் பண்போடு படிப்பொன்று உண்டென்றால் அது உரத்தோடு புதைத்த விதை, நிச்சயம் மண்ணுடைத்து நிமிரும். பண்பை மட்டும் ஜெயிச்சவன், பண்பை மட்டும் வச்சு ஜெயிச்சவன் நீங்க 10 பேரை நீங்க சொன்னா அதுக்கு மேல ஒருத்தனை நீங்க சொல்லுவீங்களா? காமராயன் படிச்சாரா, அறிஞரனா படிச்சாரா, அவர் படிச்சாரா, இவர் படிச்சாரா, ஆயா படிச்சாரா? பண்பை மட்டும் வச்சு ஜெயிச்சவன் நீங்க 100 பேர் 10 பேரை சொன்னா படிப்பை மட்டும் வச்சு ஜெயிச்சவன் நான் 100 பேரை நான் சொல்லுவேன். படிப்பு ரொம்ப முக்கியம். அறிவுதான் அற்றம் காக்கும் கருவி. வரவு எட்டனா செலவு பத்தானா, படிப்பற்ற பண்பு எங்கடா? அடுத்தவனுக்கு கொடுக்கிறது பண்பு என்றால் அது அவன் இவனுக்கு கொடுக்கணும் என்பது படிப்பு தானே. தானம் வேறு, தர்மம் வேறு, ஒழுக்கம் வேறு, ஒப்புரவு வேறு, காதல் வேறு, பாசம் வேறு, பந்தம் வேறு, பிச்சை வேறு, இரவல் வேறு, ஈவது வேறு, கொடுப்பது வேறு. பண்பு மட்டும் இருந்தால் இதை வைத்து நீ சாவு. கல்வியா செல்வமா வீரமா, மூன்றில பண்புதான் எங்கடா?
கடவுள் கூட கழிச்சு வச்சது பண்பு. ஏனண்டா படிப்பிருந்தா பண்பு தானா வரும். செஞ்சோற்று கடன் தீர்க்க சேராத இடம் தேர்ந்து வஞ்சத்தில் வீழ்ந்தாயடா, இது பண்பு. உள்ளத்தில் நல்ல உள்ளம் உறங்காதென்பது வல்லவர் வகுத்ததடா, இது படிப்பு. இது கொஞ்சம் உங்களுக்கு விளங்காது, விளங்கணும்னா அதுக்கு கொஞ்சம் படிக்கணும். சரி, சந்தையில பக்கத்துல ஒரு 100 பேர் கூடியிருந்தாங்க கும்பலா. ஒரு இளைஞன் வராரு, என்ன அங்க நடக்குதுன்னு எட்டி பாக்குறாரு. உள்ள ஒருத்தன் கரடியை வச்சுக்கிட்டு ஒவ்வொரு ஒரு முடியா புடுங்கி விற்கிறான். ஏனென்றால் அந்த முடிய வீட்டுல வச்சா செல்வம் பெருகுவான். அந்த இளைஞன் பார்த்துக்கிட்டே இருக்கிறான். அந்த முடியை வாங்கிட்டு போறவங்கிட்ட எல்லாட்டையும் கேட்கிறான். அந்த பல வருஷமா ஏனண்டா இந்த முடிய வச்சிருந்தா காசு கொட்டோ கொட்டுன்னு வாங்கிட்டு போறிய, பல வருஷமா அந்த கரடியை அவன் தானடா வச்சுக்கிட்டு இருக்கான். ஒரு பெரியவர் சொன்னாரு, இதுக்குத்தான் 4 எழுத்து படிக்கணும்ன்றது. அந்த புள்ள எவ்வளவு கெட்டிக்காரத்தனமா சொல்லுறான். ஒரு காலத்துல இந்த புள்ள ஒரு சமுதாயத்தையே வெற்றியுடைய வைக்க போறான், நாடே அந்த புள்ளைய பாராட்ட போது என்று அந்த பெரியவர் வாழ்த்தினாரு. அந்த புள்ளதான் பிற்காலத்திலே அண்ணல் அம்பேத்கர் என்ற மாபெரும் தலைவர். 6 அடி கிடங்கில புதைப்பது பண்பு, 6 அடி அளக்க வேண்டும் படிப்பு. தேரடி மேலே திருமுடி பண்பு, தேருக்கு கீழே முட்டுக்கட்ட படிப்பு. செவிடனுக்கு சங்கு எப்படியோ, குருடனுக்கு நாடகம் எப்படியோ, ஊமைக்கு பாடல் எப்படியோ, படிப்பற்ற பண்பும் அப்படியே. இதை உணரவாவது கொஞ்சம் படியுங்கள். அதனால இந்த தைத்திருநாளுக்கு எல்லோரும் சந்தோஷமா இருங்க. பட்டாசு வெடிங்க, பலகாரம் சாப்பிடுங்க, பட்டம் ஏத்துங்க, பட்டிமன்றம் கூட பாருங்க. ஆனா அடுத்த நாள் தயவு செய்து புத்தகம் எடுத்து வச்சு உட்கார்ந்துருங்க. ஏனெண்டா படிப்பு ஒன்றுதான் நம்மை உயர்த்தும், வாழ்வின் வெற்றிக்கான பாதைக்கு வழிவகுக்கும் என கூறி அரியதொரு வாய்ப்புக்கு நன்றி என்று உரையாடுகிறேன்.
படிப்பினை புகுத்துவதே பண்பு என்ற ரீதியிலே படிப்பு அது எப்பவுமே எல்லோரையும் வந்து உயர வைக்கின்றது. படிப்பற்ற பண்பு தேவையே இல்லை என்கின்ற தன்னுடைய கருத்தை வந்து மிகவும் உறுதி வாய்ந்ததாக தெரிவித்து விட்டு சென்றிருக்கின்றார் செல்வன் தஜீவனன். இவர்களுடைய கருத்தினை வந்து எதிரணியினர் ஏற்றுக்கொள்வார்களா? பண்பை உயர்த்தி விட்டு சென்றிருக்கின்றார், சாரி, படிப்பை உயர்த்தி விட்டு சென்றிருக்கின்றார், பண்பு எந்த அளவிற்கு அது உயரப் போகின்றது என்பதனை எதிரணியினுடைய எதிரணி பேச்சாளர் ஜெரோன்சன் அவர்களை தனது வாதத்தை தெரிவிக்க அன்புடன் அழைக்கின்றேன்.
தயவு செய்து நேரத்தினை வந்து கருத்தில் கொள்ளுமாறு அனைத்து மாணவர்களையும் கேட்டுக்கொள்கின்றேன்.
கல் தோன்றி மண் தோன்றி காலத்துக்கு முன் தோன்றிய எம் தாய்மொழியை முதற்கண் மனதிலே நிறுத்திக் கொண்டு பண்பாடே சிகரமாய் இங்கே வீற்றிருக்கும் நடுவர் அவர்களே, தான் பிடித்த முயலுக்கு மூன்று கால்தான் என வாதிட வந்திருக்கும் எதிரணியினரே, உண்மையை உரக்கச் சொல்ல வந்திருக்கும் என் அணியினரே, மற்றும் இங்கு பண்பாடு சிறப்பாய் விளங்க எங்கள் கண்களுக்கு விருந்தாக இருக்கின்ற மாணவ செல்வங்களே, அனைவருக்கும் எனது இந்நேர வணக்கங்களை தெரிவித்துக் கொண்டு, மாணவர் வளர்ச்சிக்கு பெரிதும் உதவுவது பண்பாடா கல்வியா என இங்கே வாதத்தில் கொண்டு வரப்பட்டது. எமது அணி பண்பாடே என கூற வந்திருக்கின்றது. பண்பாடு என்றால் என்ன நடுவர் அவர்களே? எங்களுடைய மூதாதையர்கள் தாங்கள் கற்ற தாங்கள் வாழ்ந்த அனுபவங்களை தம்முடைய வரலாறு போக்குகள் வாழ்வியல் வழிமுறைகள் என்பவற்றை சுட்டி நிற்பதற்காக ஒழுங்கமைக்கப்பட்ட கோட்பாடே பண்பாடு ஆகும். எதிரணி தலைவி சுபானி அவர்கள் வந்தாங்க, வணக்கம்லாம் சொன்னாங்க, சிறப்பா பேசினாங்க, எல்லாம் பார்க்கறதுக்கு நல்லா தான் இருந்துச்சு. ஆனா அவர்கள் வந்தவுடன் எதற்காக அவையோருக்கு வணக்கம் சொன்னீர்கள்? எதற்காக? உங்கள் படிப்பை உங்கள் காட்டுவதற்கா? இல்லை. வணக்கம் சொல்லி எந்த விடயத்திலும் ஒரு சபையில் வீற்றிருப்பவருக்கு வணக்கம் சொல்ல வேண்டியது எம்முடைய பண்பாடே ஆகும் நடுவர் அவர்களே. இதை உங்களால் மறுக்க முடியுமா? கர்ம வீரர் காமராஜரை எடுத்து நோக்குவோமானால் அவருடைய கல்வி கற்ற கல்வி வந்து 3ஆம் வகுப்பு மட்டும்தான். ஆனால் அவர் இந்தியாவின் முதலமைச்சராகவில்லையா? அவர் எவ்வாறு முதலமைச்சரானார்? இந்தியாவின் மக்கள் முன் தன் பண்பாட்டினை காட்டினார், மக்கள் மீது பண்பாக நடந்து கொண்டார். இதன் மூலமே மக்களே அவரை முதலமைச்சராக தெரிவு செய்தனர். நடுவர் அவர்களே, கராத்தே, சிலம்பம் போன்ற தற்காப்பு கலைகள் கல்வி மூலம் கொண்டு வரப்பட்டிருந்தால் இன்றைய தினம் ஏன் வித்யா இறந்திருக்க வேண்டும்? ஏன் சாரதாம்பாள் இறந்திருக்க வேண்டும்? ஏன் கிருசாந்தி இறந்திருக்க வேண்டும்? ஏனெனில் இத்தகைய தற்காப்பு கலையை கொண்டு வர வேண்டியது எம்முடைய பண்பாடே ஆகும் நடுவர் அவர்களே. நடுவர் அவர்களே, இவர்கள் படிப்பினால் கேஸ் அடுப்பை கொண்டு வந்தார்கள் சரி, ஆனால் இன்றைய தினம் காலையில் தைப்பொங்கல் பொங்கும் போது எதற்காக கேஸ் அடுப்புல பொங்கவில்லை? ஏனெனில் கேஸ் அடுப்பில் பொங்காது அடுப்படியில் பொங்கி சூரியனுக்கு பொங்கல் படைக்க வேண்டியது எம்முடைய பண்பாடுதான் நடுவர் அவர்களே. எதிரணி தலைவர் தஜீவனன் அவர்கள் இங்கு வந்து தனது நெற்றிக்கண்ணை திறந்து நல்ல சிறப்பாக பேச்சை நிகழ்த்தி விட்டு செல்கின்றார். இன்றைய தினம் நீங்கள் எதற்காக வேட்டி ஷர்ட் போட்டுக்கொண்டு வந்திருக்கிறீர்கள்? எதற்காக?
ஏனெனில் இன்றைய தினம் தைப்பொங்கல், தைப்பொங்கலுக்கு கலாச்சார ஆடை அணிந்து வர வேண்டும், கலாச்சார ஆடை அணிந்து வர வேண்டும் என்பது எங்களுடைய பண்பாடுதான் நடுவர் அவர்களே. ஒரு கன்னத்தில் அறைந்தால் மறு கன்னத்தை காட்டு என்கிறது கிறிஸ்தவர்களினுடைய பைபிள். எதை இழந்தாய், எதற்காக ஏங்கி ஏங்கி அழுகின்றாய் என்கின்றது எங்களுடைய இந்துக்களினுடைய பகவத்கீதை. உனது தாய் இறந்தால் சொர்க்கத்திலே ஒரு கதவு மூடப்படுகிறது என்கிறது இஸ்லாம். ஒரு சிறு பூச்சியை கூட கொல்லக்கூடாது என்கிறது பௌத்தம். இத்தகைய தத்துவங்களை கூறுவது என்ன படிப்பா? இல்லை நடுவர் அவர்களே, எங்களுடைய பண்பாடுதான். இவர்களுடைய படிப்பு என்ன செய்திருக்கின்றது? தங்களினுடைய சொந்த தங்களினுடைய கௌரவத்திற்காக பெற்ற தாய் தந்தையை கொண்டு போய் அந்நியர் இல்லத்துல சேர்த்து விட்டிருக்குது நடுவர் அவர்களே. பள்ளிக்கூட தங்களுக்கு படிப்பு புகட்டிய வாத்தியாரை கொண்டு போய் கோர்ட்ஸ்ல கொண்டு போய் நிப்பாட்ட வைத்திருக்கிறது. இதற்கு காரணம் படிப்பு. பண்பு அங்கே மழுங்கடிக்கப்பட்டிருக்கின்றது. படிப்பு அங்கே தனது ஆதங்கத்தை காட்டுகின்றது. பணியுமாம் என்றும் பெருமை சிறுமை அணியுமாம் தன்னை வியந்து என்று திருவள்ளுவர் தனது திருக்குறளிலே நன்றாக கூறியிருக்கின்றார். மனிதனுடைய நற்குணங்களில் தனிச்சிறந்து விளங்குவது பணிவுடைமையாகும். பட்டம் பதவி முதலியன இருப்பினும் நீங்கள் படிப்பு பண்பு என்றது ஒன்று இல்லாவிடில் உங்களால் சமூகத்தில் மரியாதையுடன் வாழ முடியுமா? இல்லை, நிச்சயமாக இல்லை. ஏனென்றால் சமூகத்தால் மதிக்கப்பட வேண்டியதற்கு, சமூகம் எங்களை மரியாதைக்கு உட்படுத்த வேண்டியதற்கு முக்கிய காரணமாக அமைகின்றது பண்பாடே ஆகும். ஆகவே பண்பாடை மதிப்போம், பண்பு வழி நடப்போம் என கூறி எனது அணிக்கே தீர்ப்பு வழங்குவார் என்ற நம்பிக்கையில் விடைபெற்று சென்று அமர்கின்றேன். நன்றி, வணக்கம்.
வாழ்வியல் அம்சங்களை வாழ்வதற்காக முன்னோர்கள் எங்களுக்கு வாழ்ந்து காட்டிவிட்டு சென்ற பண்பாடுகள் தான் இங்கு ஒரு சில பேர்களால் வாழப்பட்டு கொண்டிருப்பதாலும் தான் இன்றைக்கும் மனித குலம் மானிட குலம் இன்று உயிர் பெற்றுக் கொண்டிருக்கின்றது என்ற கருத்தினை தனது வாய்மையின் மூலமாக தனது உண்மைத்தன்மையை வந்து வெளியிட்ட செல்வன் ஜெலோன்சன் அவர்களுக்கு நன்றியை தெரிவித்துக் கொண்டு தொடர்ந்து இவருடைய இந்த கருத்தினை வந்து எதிர்ப்பதற்காக எதிரணியினுடைய இறுதி மாணவி அனோயா அவர்களை தனது வாதத்தினை தெரிவிக்க வருமாறு அன்புடன் அழைக்கின்றேன்.
அவைதனில் வீற்றிருக்கும் அனைவருக்கும் தைத்திருநாள் வாழ்த்துக்களையும் இந்நேர வணக்கத்தினையும் தெரிவித்துக் கொண்டு மாணவர்கள் வளர்ச்சியில் பெரிதும் பங்கு வகிப்பது படிப்பா பண்பாடா எனும் தலைப்பில் படிப்பே என வாதிட உங்கள் முன் வந்துள்ளேன்.
ஒருமைக்கண் தான் கற்ற கல்வி ஒருவருக்கு எழுமையும் ஏமாப்புடைத்தது. அதாவது ஒருவனுக்கு ஒரு பிறவியில் கற்கின்ற கல்வியானது அவனது ஏழு பிறப்பிற்கும் சென்று உதவும் எனும் வள்ளுவ பெருந்தகையின் வாக்கிற்கிணங்க ஒவ்வொரு மாணவனதும் எதிர்கால வாழ்விற்கும் அவனது வளர்ச்சிக்கும் அத்திவாரமிட்டு நிற்பதும் அவனை சமூகத்தில் சிறந்த ஒரு மானிடராக செதுக்கும் சிற்பியாக மிளிர்வதும் பண்பாடல்ல படிப்புத்தான் என்பது எம்மிடையே உறுதிப்படுத்தத்தக்கதாகும். படிப்பு என்பது மாணவர்களை உடல் மற்றும் மன வளர்ச்சியில் அறிவு, நல்லொழுக்கம் ஆகிய பண்புகளுடன் வளர்க்க உதவும் ஒரு கருவியாகும். இதையெல்லாம் விட ஒரு மாணவனின் அறிவை மட்டும் வளர்ப்பது படிப்பு அல்ல, அவனது எதிர்கால வாழ்க்கையை புரிந்து சிறப்பாக சமூகத்தில் அவன் வாழ்வதற்காக துணையாகவும் நிற்கின்றது படிப்பேதான். அடுத்து கல்வியாளர்களின் கூற்று என்னவென்றால், மாணவர் தலைமுறையை முறையாக வழிநடத்துவது சமுதாய பங்கினை விட, அதாவது பண்பாட்டினை விட படிப்பே முக்கிய பங்கு வகிக்கிறது என்பதாகும். துப்புரவு செய்யும் தொழிலாளியின் மகன் பொறியியலாளராவதும் விவசாயியின் மகன் வைத்தியராவதும் இவற்றுக்கெல்லாம் எது அவசியம் கூறுங்கள்? படிப்பா பண்பாடா? படிப்பே தான் அவசியம் என நான் உறுதியாக கூறுகின்றேன். பல மாணவர்கள் சாதி சமய வேற்றுமைகளால் தாழ்நிலைக்குட்பட்டு அவர்கள் பல இன்னல்களை எதிர்நோக்குகின்றனர். இதற்கு காரணம் அந்த பண்பாடு என்ற ஒன்றே ஆகும். வறுமை கோட்டிற்குட்பட்டு, அதாவது கிராமப்புறத்தில் வசித்து வரும் மாணவர்கள் எல்லாம் தம்மை வெளியுலகிற்கு வெளிக்காட்ட வேண்டுமானால் படிப்பு என்பதே துணை புரிகின்றது என்பது எமக்கு தெரிந்த ஒன்றுதான். பண்பாடு மாணவர்களை தாழ்த்துகின்றது, படிப்பு மாணவர்களை உயர்த்துகின்றது. இவ்வாறு இருக்கும் போது எவ்வாறு மாணவர்களின் வளர்ச்சியில் பெரிதும் பங்கு வகிப்பது பண்பாடாக இருக்க முடியும் என்பது எனக்கு தெரியவில்லை. படிப்பு அற்ற பண்பாட்டை கொண்டு ஒரு மாணவன் பல்கலைக்கழகம் தான் போக முடியுமா, இல்லை பட்டதாரி தான் ஆக முடியுமா? ஒன்றுமே முடியாது. உதாரணமாக உலகிற்கே ஒளியூட்டிய தோமஸ் அல்வா எடிசன் எவ்வாறு உலகிற்கு வெளியானார்? அதற்கெல்லாம் காரணம் அவரது கண்டுபிடிப்பேதான், அதாவது அவரது படிப்பு தான் காரணம். ஏன் இவரையெல்லாம் விட APJ Abdul Kalam இந்தியாவின் தலைசிறந்த விஞ்ஞானி, தொழில்நுட்ப வல்லுநர், மிகப்பெரிய பொருளாளர், இந்தியாவின் 11வது குடியரசுத் தலைவர். இவ்வாறு அவரை பற்றி கூறிக்கொண்டே போகலாம். இவற்றுக்கெல்லாம் காரணம் யாது? அவரின் படிப்பு என்ற ஒன்றே ஆகும். பண்பாடு பண்பாடு என்று எதிரணியினர் கூறுகின்றார்களே, அவர்களின் பண்பாடு மாணவர்களை தீய வழியில் நடத்துவதிலேயே அதிகம் பங்கு வகிக்கின்றது. ஏனெனில் இப்போதெல்லாம் ஏதாவது ஒரு நல்ல விடயத்திலும் சரி, கெட்ட விடயத்திலும் சரி, போதைப்பாவனையற்ற கொண்டாட்டங்கள் இல்லை. இதனால் மாணவர்களும் இதற்கு அடிமையாகின்றனர். ஏனெனில் போதைப்பொருள் பாவனையும் ஒரு பண்பாட்டு அம்சமாக இப்போது மாறி வருகின்றது. அறம் எனப்படும் பண்பு நலன் மனிதர்களின் மனம், சொல், செயல் சார்ந்ததாகும். இதன் அடிப்படையில் அறம் செய்ய விரும்பு என்ற சொற்றொடரை ஆழ்ந்து நோக்கினால் மனிதகுலம் மன தூய்மையுடனும் அறநெறி போற்றி வாழ நாட்டம் கொள்ளுதல் வேண்டும் எனும் சொற்பொருள் நன்கு புலப்படும். இவ்வாறான அறம் சார்ந்த வாழ்வை மானிடம் மேற்கொண்டு துலங்குவதற்கு அடிப்படை அத்திவாரமாக அமைவது படிப்பு என்பதே ஆகும். ஏன் எமது நடுவர் அவர்கள் கூட எமது கல்வி நிலையத்தில் ஒரு ஆசிரியராகவோ அல்லது இயக்குநராகவோ துணை கடமை புரிகின்றார் என்றால் அதற்கு காரணம் அவர் கற்ற படிப்பே ஆகும் என்று எம் அனைவருக்கும் தெரிந்த ஒன்று.
இதற்கமைய போட்டியும் பொறாமையும் பொய்ச்சிரிப்பும் நிறைந்த இவ்வுலகில் தமது பாதையில் தாம் நேராக நடந்து செல்ல மாணவர்களுக்கு துணையாக இருக்கக்கூடிய படிப்பு ஒன்றே மாணவர்கள் உயர்வதையும் தாழ்வதையும் தீர்மானிக்கின்றது என்பது முடிவாகின்றது. நன்றி.